ஆமா, நான் கண்போல்
மகாராஜா ஓய் சொல்லு.
அவ்வளோதான். அப்படி மாமா வந்துக்கிறான்.
மாமா வந்துக்கிறாரு.
சரியா? எந்த மாமா? செக்கினி மாமன்ற போற ஜாதி மாத்திரா தாயலையா?
ஏய், அப்படி போய் சொல்லுவனா?
ஆ, சகுனி மாமா வந்துக்கிறான்னு சொல்லு.
ஆ ஆ சரி, ஆகட்டும் மகாராஜா.
பாரு மரியாதை. போ. ஆ, டேய் வாடாங்க. நான் சொல்றது சொல்றேன், ஒரு நாலஞ்சு பிட்டு போட்டு ஆ கம்முன்னு சொல்றதே சொல்லி போய்.
போட்டு சொல்லு, போட்டு சொல்றேன். சரி மகாராஜா, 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 மாமன் எங்கிட்டாரு?
ஆமா, எந்த கூட்டு மாட்டை நிக்கிறான்.
மாமா வந்துட்டாரு.
யாரு?
சகுனி மாமா.
சகுனி மாமன்.
ஆமா.
ஆத்மாவனா விலகி வர வேண்டிய சகுனி மாமனா எதற்கொண்டு அழைத்த மரியாதை வருகிறோம்.
ஐ
மேலே கீழே விழுந்துற போய் சாமி லந்தி போய் லவடாயிரம் மாட்டிக்கோ.
மாமா மாமா உட்காரு மாமா.
முந்தானத்தான் புரியணும் மாட்டி விட்டேன். துரியோதனா,
எந்த மாமா
ஏய், உக்கார எழுது வேற கஷ்டம். குட்டி குட்டி ஆடுனா பிசுக்குறாக்காரெல்லாம் எல்லாம் நீ உன்னு சூத்து டேக்ஸா சோறாக்குற டேக்ஸா மாட்டேங்குது.
சாமான சூத்தாடு.
நீ கும்பிட்றாயா மகனே?
மாமா
இவங்க தாத்தா ஆட்டுக்காரன். ஆமா, இவங்க அப்பெல்லாம் கிடையாது. இவங்க தாத்தன் பைபாஸ்ல கூச்சார வச்சிருந்தான்.
ஆறு கேட்டாங்கள ஒண்ணு
மன்னா மன்னா துரியா மன்னா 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 மன்னா
ஏய்
துரியோதனா.
கிளியரா தெரியுது.
ஆமா, நாளைக்கு ரெடி பண்றாங்க. நாளைக்கு நாளைக்கு ரெடி பண்றாங்க. துரியோதனா, நல்லாரு நல்லாரு நல்லாரு
மிக மிக கண்ணியமானே மாமா,
நல்லாரு. உன்னை காப்பாத்தி கரை சேர்க்கறது என் பொறுப்பு.
மிக மிக கண்ணியமானே.
என்ன கேட்டியாகுதோ?
உன்னை கரை சேர்த்தாத கம்பெனி விட்டு போக மாட்டேன்.
அதெல்லாம் தெரியுங்க.
அம்மா கூலி அதனால் துரியோதனா நல்லா ஆறு நல்லா ஆறு நல்லா. ஆனா ஒரு சமாச்சாரம் ஆ கேக்குதா?
ஏழு
அறவை கோடி படைத்த கூலியா அரவை கோடி படைத்த கூலியா அரவை சர்வ கோடி யாருக்கணக்குதா?
எனக்குதான் மாமா.
உனக்கு ஒரு ஆளுக்கு தான். ஆனா முகம் கொஞ்சம் வாட்டமாக்குது. ஏன் ஏன் என்ன கஷ்டம்?
மாமா மாமா ஓத்துல அதுக்கு தான் நோக்கி கிடக்குது மாமா.
ஓத்துருவாங்க.
மாமா வெறுமசே சகுனி மாமா பிள்ளையோ பிறந்த நாள் முதலா என் பங்காளியா விலகி வர வேண்டும் பாண்டவர்களை ஜென்ம பகையா மனதிலே எண்ணி ஒரு விதமான சுதுமாத்த செய்யல.
ஆ சரி, அந்த மக்கள் சாகணுன்றாங்களே,
பதினோரு பேர்த்துக்கு மாமா சாகலையா மாமா?
நீ சாகணும்னு நினைக்கிறேன், அப்பெல்லாம் எனக்கு சாகணும்.
மாமா என்னங்க பேச்சு
எங்க நண்பர் அவரு காத்தாலிக்கு வாரியா வாங்கி கொடுக்கணுன்றாரு.
சாப்பிடுறியா மாமா?
ஆ அந்த அப்பனோடி பேசுறியா? இதுக்கு ஒண்ணு கூட சாகலையாப்பா.
இது ஒண்ணு கூட எதுக்கும் கை காட்டு மாமா.
இல்ல அவங்க கேட்டு பாவனை
சொல்லாமான வெள்ள மாமா எனக்கு மாமா சொல்ல மாமா
பேக்ல எடுத்தாங்க. உனக்கு மனசு சரியில்லையா? ஒரு ஐம்பது கொடுத்தா மனசு கொஞ்சம் லேசா நல்லா இருக்குமான்றதுக்காக.
மாமா என்ன கஷ்டம்
அந்த காய உன் கஷ்டத்தை காப்பாத்த நான் மாமக்கிறேன். உன் கஷ்டம் என்ன?
மாமா? பாஞ்சால நகரம் என்று வில்லை வளைக்கிற போது வில்லை வளைக்கும்படி எதவேதனை பற்றிருக்கூடிய நேரத்தில் அர்த்தாங்கார் ஒரு ரதத்திலே அர்ஜுனன் வந்து வழியாக வில்லை வளைத்து
நானும் வலிச்சிருந்தேன்னா உனக்கு கல்யாணம் பண்ணிட்டுக்கலாம்.
கண்டிப்பா
நான் சத்து ஏமாந்துட்டேன்.
நீ ஏமா நீ கொஞ்சம் விட்டா அவன் வளைச்சிட்டான்.
ஆ அந்த பையன் வந்து டக்குன்னு வலிச்சுட்டானே.
மாமா
உனக்கு சின்னூறு கல்யாணம் போய்க்கும், முசுனூறு இருந்தா என்ன புரோஜனம் சொல்லு பாரு.
மாமா முஸ்லிம் என்ன பிரயோஜனம்?
என்ன புரோஜனம்?
கல்யாணம் ஆகல மாமா. அதனால எனக்கு தக்க ஒரு பெண்ணு பார்த்து மாமா மிக்க செய்ய வேண்டும். ஒரு பெண்ணு பார்த்து நித்தமாக செய்ய வேண்டும். மாமனே கல்யாணம், மாமனே
<laughs>
பொண்ணு பார்த்து சரியா கல்யாணம் பண்ண மாமா.
உனக்கா
ஆமா,
டைமா பதினொன்றரை கரெக்டா.
கொஞ்சம் அங்க நில்லு, நேரம் நில்லு, பார்க்க இல்லையா உன் சமாச்சாரத்தாங்க நில்ல.
யாருன்னா தூக்கி போயிருப்பான் அந்த பையன்.
ஏமா யாரெல்லாம் எங்க மச்சான் மருமகனுக்கு பொண்ணு கொடுக்குறீங்களா? யாரும் கொடுக்காதீங்க, அவன் ஐயோ பையன், அவன் சரியில்லை, ஊருக்கு எடுக்குவான், பச்சோந்தி மாதிரி. யாரானா எப்படி நான் கேட்கறது?
பொண்ணு கேக்குறியா
யாரானா பொண்ணு கொடுக்குறீங்களா?
மாமா?
இரு, அந்த டீ கடையில் ஒருத்தன் தான், அவனும் காணும். அந்த டீ கடவை அங்க வச்சுட்டு இருக்கிறான். ஆ பாப்பாச்சி,
மாமா எங்கன்னா கீழே பாரு மாமா.
ஒரு சமாச்சாரம். உனக்கு பொண்ணு எந்த மாதிரி வேணும்?
பார்க்கறதுக்கு அந்த பாட்டியாரியை விட அழகா வேணும்.
ஆ அர்ஜுனன் கட்டிக்கிறான் பாரு,
அதை விட அழகா இருக்கணும்.
அதை விட அழகுனா ஒரு ஜேடு குத்து பார்வதி செட் ஆகலாம்.
அவங்க மினி டேங்க் ஆட்டம் மாமா.
வயசாகி போச்சு, பல்லெல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்ப பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறோம். உனக்கு தகுந்த பொண்ணு, பொண்ணு பார்க்குற மாதிரியே போக பார்க்குற நல்ல பொண்ணா.
வாயா
ஆனா அந்த பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணக்கூடாது. நல்ல பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டா இந்த நாசேத்திய மகன் நம்மள கூட வச்சு பண்ணி விடுவான். கரகாச்சாரத்துக்கு எது கட்டணுமோ எனக்கு தெரிஞ்சு போச்சு. உனக்கு எங்க தெரியுமா?
எங்க எங்க
போகடா சீக்கிரம் நாங்க வரங்க. ஆஹா, எங்க தெரியுமா?
எங்க சொல்லு மாமா.
சொல்லிட்டா சொல்லிடுவோம் பாரு.
ஆ சொல்லு மாமா.
பரமத தன்னையா வடமதுராபுரி அதை ஆளக்கூடியதே பலராம சக்கரவர்த்தி.
ஆமா சரி.
அவனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி, பார்க்கறதுக்கு லட்டுண்டி ஆட்டம், சுபத்ரா.
ஆ யாரு? ஆ யார் தங்கச்சி?
பலராமன் தங்கச்சி,
அவ யாரு கூட பிறந்தவ?
பலராமன் கூட. ஆ கிருஷ்ண பலராமன் ரெண்டு பேருக்கும் ஒரே தங்கச்சி. அவனை மட்டும் உனக்கு பூட்டிட்டேன்னு வைய.
யாரு கூட கூடிய பிறந்தது? யாருக்கிட்ட பிறந்தவ? பலராமன் சக்கரவர்த்தி.
ஆமா, துரியோதன சக்கரவர்த்தி. ஜெயிக்கு எப்படி பாத்தியா? கூட்டாங்க ஒரு பூட்டினாக்கா கரெக்டா நொகத்தடி கரெக்டா உக்காரணும். அந்த மாதிரி தான் நான் செலக்ஷன் பண்றது.
எப்படி சுபதிர பரவாயில்லையா?
மாமா அவன் பலராம சக்கரவர்த்தி எடையிரு மாமா, ஜாதியிலே எடச்சேரி.
யா
நான் ஏக சக்தேஸ்வரன் துரியோதன மகாராஜர் குருகுலத்திலே வந்தவன்.
ஆடாடா.
கௌரவர்கள் நாங்க நூறு.
ஆ
எனக்கு போய் போய் ஒரு எடையில விட்ட பொண்ணு தந்தைய சீக்கிரமா.
ஜாதி பார்க்காதடா துரியோதனா, அவன் எப்படிக்கிறா? சக்கா வந்தா வாடா.
உக்கார்றா.
நல்ல ஜாதிகள் எல்லாம் அந்த மாதிரி லட்டுண்டாட்டம் யாரும் இருக்கிறது இல்ல. ஒதுக்கப்பட்ட ஜாதிகள் பாரப்பா லட்டுண்டுகளாட்டம் இருக்குது அந்த பொன்னாட்டி பிள்ளைங்க சக்க செவந்தவ.
ஆமா மாமா நீ சொல்றது ரைட்டு தான் மாமா. நான் ஊரங்க அப்படி போய் பார்த்தேன், ஒண்ணு வாட்டமாக்கி பார்த்தேன் மாமா.
நீயும் திருமணத்துக்கு ஆரம்பிச்சுட்டா?
லாஸ்ட்ல சிகாரி மேட்டுக்கு போனேன்.
பாத்தியா சிக்காரி பிடிக்க பிடிக்குதுங்க, மேல தாவணி போறது இல்ல.
கக்கிரே போக்கு நேசுதா கக்கிரே போக்குறே எனக்கு
ஆமா,
லட்டாடுக்குது மாமா.
அந்த ஜாதிலையும் இங்க வந்துட்டியா?
பார்த்தா மாமா.
அதனால பாண்டவருக்கு சகாயனா யார் இருக்கிறாங்க?
அண்ணா
அவன் பாண்டவரவே காப்பாத்துறான். அவங்க தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னா டக்குன்னு தங்கச்சி பக்கம் சேர்ந்துருவான்.
மாமா இதுதான் சரியான நேரம். மாமா மாமா கல்யாணம் பண்ணி வரலாம்.
ரெண்டு பேருமா?
பொண்ணு ஏன் மாமா?
ஏ பைத்தியக்காரா, பொண்ணு பார்க்கணும்னா மாப்பிள்ளை போகக்கூடாது. மாப்பிள்ளை விட்டு வந்து யாரான பெரிய மனுஷனா போகணும்.
பெரிய மனுஷர் போனா எங்க அப்பா இருக்கிறாரு, அவர் கண்ணு இல்லையா மாமா?
உங்க அப்பன் துரியோதனம் இல்லையா?
கண்ணு இல்லையே
ஆமா, வேற நான் போக முடியாது.
மாமா.
நான் பொண்ணுக்கு சொந்தக்காரன் ஆகி போச்சு.
எனக்கு உனக்கு சண்டை தீட்டாயா தீட்டுக்கு ஆகாது.
யாரும் அனுப்புறது?
மந்திரி அனுப்பிச்சு விடலாமா? மந்திரிய
ஆ சந்திரிய மகன் அப்படி உதவாது உதவாது.
மதிய மாமா மாமா போய் அலங்காரம் பண்ணு. உங்களுக்கு ஒரு அதாவது அஸ்தினாபுரத்தை நம்ம பொண்ணு கேட்க போறதுக்கு வடமதுரைக்கு ஒரு பொறுப்பான ஆளா இருக்கணும்.
ஞானம் தாரம் வச்சுன்னு போனோம்.
ஆமா மாமா, என்ன இல்லாத இருக்கணும்.
ஆ சரி பணக்க வச்சு கட்டிக்கிட்டு அடிக்கிறாங்க பார்த்தா துட்டு கொடு துட்டு கொடு துட்டு கொடுன்னு அந்த மாதிரி வச்சுன்னு போனோம்.
துட்டு கொடுத்தா என்ன அடிக்கிறாங்க?
துட்டு கொடுத்து சந்தோஷம் ஆயிடுச்சுனையா ஜட்டுக்கும் சுண்ணி ஜட்டுக்கும் சுண்ணி ஜட்டுக்கும் சுண்ணி அடிக்கிறான்.
அப்படிதான் அடிக்கிறாங்க.
மூட்டார் சுண்ணி அடிக்கிறதுல ஜட்டுக்கும் சுண்ணி. அதனால இது யாரும் இல்ல, உங்க சித்தப்பா விதுரன் தான் கரெக்டான ஆள். அந்த பலராமனுக்கும் உங்க சித்தப்பா விதுரனுக்கும் நட்பு.
இன்னொன்னு சொல்ல முடியாது பொண்ணு இங்க போனா.
நம்ம காரியத்தில் கெட்டிக்காரனாக்கணும்.
ஆமா மாமா.
அந்த ஆளை கூப்பிட்டு அனுப்பு, பொண்ணு கட்டாயம் உனக்கு கல்யாணம் கல்யாணம்.
யாரவன் சிறிய
போய்
ஆ
சீக்கிரம் கொண்டு வா.
ஆகட்டும்.
ஐயா.